Hi friends, welcome back to simply Suba lifestyle. இன்னைக்கு 10/6/2025 முழு பௌர்ணமி. இன்னைக்கு நீங்கள் என்ன செய்யணும், முருகன்கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கணும் அப்படிங்கிறத தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. எப்படி செஞ்சால் அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இன்னைக்கு முழு பௌர்ணமி. நீங்கள் மனசார முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு உங்களோட எந்த விஷயம் வந்து காரிய வெற்றி அடையணுமோ அதை ஒரு எல்லோ கலர் பேப்பரில் எடுத்து ஃபில் பண்ணிடுங்க. எல்லோ கலர் பேப்பரில் ஃபில் பண்ணிவிட்டு அதை நீங்கள் மடித்து ஒரு மஞ்சள் கயிறு போட்டு கட்டி வச்சிடுங்க. கட்டி வச்சுட்டு அதை நீங்கள் சாமிகிட்ட உங்கள் வீட்டில் ஒரு பூஜை அறையில் வச்சு வேண்டிக்கிட்டு, ஒரு ரூபா காயின் அது பக்கத்தில் வச்சாலும் ஓகே, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க முடிஞ்சிச்சுன்னா. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே அபிஷேகம் பண்ணி சாமியை கும்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவண பவன்னு 108 முறை நீங்கள் எழுதுங்க. 108 முறை எழுதி இதையும் நீங்கள் சாமிகிட்ட வச்சிருங்க. இந்த ஓம் சரவண பவங்கிறத டெய்லியுமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக முருகனோட அருள் கிடைக்கும். நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில்.